ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். Arunachala blesses all of you with great health and happiness and spiritual ஆனந்தம். ஓம் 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 ஸ்ரீ குருபியோ நம. சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது நமது இயற்கையான ஒரு தேடுதல். ஹாப்பினஸ் அண்ட் ப்ளஷர் என்பது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் பொதுவான ஒரு பண்பு. ஒரு வெயில் அடிக்கிறது என்றால் நிழலை தேடி மாடுகளும் விலங்குகளும் சென்று படுக்கின்றன. ஏன்? ப்ளஷர், அவருக்கு நல்ல ஒரு இயமான தன்மை வேண்டும். வெயிலை விட நிழல் நன்றாக இருக்கும் என்று அந்த ப்ளஷரை தேடி அங்கே போகிறது. இது இது புரிகிறது இல்லையா? நம்ம கூட காற்று இல்லாத இடத்துலேருந்து காற்று உள்ள இடத்துக்கு போகிறோம், ஃபேன் போடுறோம். இது இயற்கையிலேயே எல்லா உயிரினங்களுக்கும் துன்பத்தை தேடி போகாமல் இன்பத்தை தேடி போவது ஒரு இயற்கை, ஒரு இயற்கை. அதில் தான் அந்த உயிரினங்கள் வாழ்கின்றன. அது ஒரு தன்மை, இயற்கை தன்மை. இதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ யார் சந்தோஷமாக இருக்க வேண்டியது இல்லை என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனாலும் சந்தோஷம் என்பது இல்லை, அது நமக்கு ஏன் இப்படி ஏற்படுகிறது என்ற ஒரு சிந்தனை எப்போது வருகிறதோ அந்த மனிதன் சந்தோஷத்தை நோக்கி பயணித்து விட்டான் என்று கூறலாம். இப்போ நம்மளுடைய சந்தோஷம் ஏன் இல்லை என்பதை பல வகையில் நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்முடைய சந்தோஷம் எங்கெங்கே இருக்கிறது என்பதை நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐந்து கோஷங்கள், ஐந்து உடல்கள் என்று கூறக்கூடிய ஐந்து கோஷங்களை பார்ப்போம். அன்னமய கோஷம், உடலா உடலானது அன்னத்தால் ஆனது. ஒரு மூணு கிலோ ஆரம்பத்தில் இருந்த அந்த உடல் இப்பொழுது முப்பது கிலோ, அறுபது கிலோ, நூறு கிலோ எப்படி ஆனது? அன்னத்தால் ஆனது. அது அன்னமய கோஷம். அப்புறம் பிராணமய கோஷம். வெறும் உடல் மட்டும் நம்மகிட்ட இல்லை, அதில் பிராணன் இருக்கின்றது. அது சக்தி, சக்தி வடிவாக உடலுக்கு வெளியே கூட அந்த பிராணன் பரவியுள்ளது என்பது பிராணமய கோஷம். அப்புறம் மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், இன்டலெக்சுவல் பாடி, அப்புறம் ஆனந்தமய கோஷம். இதெல்லாம் உங்களுக்கு பல பேருக்கு தெரியும்.
இப்போ ஆனந்தமய கோஷத்தை எடுத்துக்கொண்டால் அது ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ், ஆன்மீக ஆனந்தம். அது எப்போ வரும்? அது மனமற்ற நிலையில வரக்கூடிய பரிபூரண ஆனந்தம். அதற்கு ஆப்போசிட் கிடையாது. அப்போது மகிழ்ச்சிக்கு ஆப்போசிட் உண்டு. எதிர்ப்பதம் என்ன? துன்பம். இன்பத்திற்கு ஆப்போசிட் துன்பம் என்று கூறுகிறோம். ஆனால் ஆனந்தத்திற்கு ஒரு எதிர்மறையே கிடையாது. அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து விஞ்ஞானமய கோஷம், அதுக்கும் சந்தோஷம் இருக்கிறது, துக்கம் இருக்கிறது மற்றதுக்கு எல்லாவற்றிற்கும். ஆனந்தத்திற்கு, நம்ம ஆனந்தமய கோஷத்திற்கு சந்தோஷமும் துக்கமும் என்ற பாகுபாடு கிடையாது. சந்தோஷம் மட்டும்தான் இருக்கு. மற்ற எல்லா கோஷங்களிலும் சந்தோஷமும் உண்டு, துக்கமும் உண்டு. சந்தோஷத்திலிருந்து துக்கமும் துக்கத்திலிருந்து சந்தோஷத்திற்கும் பயணித்து கொண்டே இருக்க வேண்டியுள்ளது. இப்போது இன்டலெக்சுவல் பாடி, விஞ்ஞானமய கோஷம், அதில் நமக்கு நமக்கு தானே சந்தோஷம் அடையக்கூடிய விஷயங்கள் இன்டலெக்சுவல் பாடியில் இருக்கிறது. ஒன்றை பற்றி ப படித்து புரிந்து கொள்கிறோம். அதற்கு சுமார் ஒரு ஒரு மாதம் கூட ஆகலாம், ஒரு நாள் ஆகலாம், ஒரு நிமிஷம் ஆகலாம். ஆனால் இன்டலெக்சுவல் நம்முடைய அறிவு, விஞ்ஞான அறிவை பயன்படுத்தி அதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அதில் எப்போ துன்பம் வருகிறது? ஒருவருக்கு தெரிகிறது, நமக்கு தெரியவில்லை என்று தோன்றும் போது அது துன்பமாக இருக்கிறது. இது நமக்கு தெரியவில்லையே என்ற பல இடங்களிலே அந்த அறிவு நமக்கு இல்லை, அந்த அதற்கான அறிவு இல்லை என்போது அந்த துன்பம் வருகிறது. அதே போல் மனதிற்கு எல்லாருக்கும் தெரியும், அங்கே மனதிலே துக்கம் உண்டு, சந்தோஷம் உண்டு. பிராணமய கோஷத்துலேயும் துக்கம் உண்டு, சந்தோஷம் உண்டு. இந்த அன்னமய கோஷம் நல்லாவே தெரியும், வலி இருக்கும், ஒரு ப்ளஷர் இருக்கும், அதுலேயும் துன்பமும் இன்பமும் இருக்கின்றது. அதனால் மனிதன் எல்லா வகையான கோஷங்களிலும் இந்த விஷயத்தை விரும்புகிறான், இன்பத்தை விரும்புகிறான். இதுதான் உண்மை. ஆனால் அதை அடைவதற்கான வழிகள் தெரியவில்லை. பதஞ்சலி மகரிஷி என்ன சொல்கிறார் என்றால், நீ துன்பத்தை தேடி போகாதே. யோகியை பார்த்து, யோகிகளை பார்த்து பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்கிறது, நீ துன்பத்திற்கான வழிமுறைகளை செய்து கொண்டு இருக்காதே, துன்பத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இப்போ புரியும் நினைக்கிறேன். இப்போ உடலிலே ஒரு துன்பம் வரப்போகிறது, அது எதனால் வந்திருக்கும்னா அன்னா அன்னம் நம்ம சாப்பிடக்கூடிய விஷயத்தினால வரும்னு தெரியும்.
அதை சாப்பிட்டால் தலைவலி வரும் என்று தெரியும், ஆனால் அதை சாப்பிடுவது அப்போ தவிர்த்திருக்கலாம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு குரானிக் டிசீஸ், நாள்பட்ட வியாதி வரும்னு தெரியும், அதுக்கான ப்ரிப்ரேஷன் பத்து இருபது வருஷம் தெரிந்தே செய்து கொண்டிருப்பது. ஏனென்றால் எனக்கு பிடிக்கும், இதை சாப்பிடாமல் என்னால் இருக்க முடியாது என்று கூறுவதெல்லாம் ஏற்புடையது அல்ல. யாருக்கு? பதஞ்சலிக்கு. அதனால ஒரு சந்தோஷமான ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்பவர்கள் துன்பத்தை தவிர்க்க வேண்டும். யோக நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் துன்பத்தை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். து-, துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நான் யோகி என்று பறைசாற்றுவது பதஞ்சலி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ ரமணர் காலத்திலே அது நடந்தது, இப்பவும் அது இங்கே Tiruvannamalai யிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ரமணர் இயற்கையாக தபஸ்வி, யாருடைய விளம்பரத்துக்காகவோ எதற்காகவோ அவர் உணவு இல்லாமல் அருந்தாமல் இருக்கவில்லை. அவருக்கு அந்த பிரக்ஞை போய்விட்டது. நான் நமக்கு உடல் என்று உள்ளது என்ற நிலை திரும்ப வருவதற்கு இரண்டு வருடங்கள் ஆகியது. அதுவரை அவருக்கு வாயிலே பாலை ஊற்றினார்கள், கஞ்சியை ஊற்றினார்கள். அவருக்கு சாப்பிட்றோமா சாப்பிடலையா ஒன்றுமே தெரியவில்லை. அந்த மாதிரி ஒரு சமாதி நிலையில இருந்ததுனால அப்படி இருந்தார். உடனே அதை பார்த்து கொண்டு அதே போல சாப்பிடாமல் இருப்பது, மக்கள் நம்மை தேடி வருவார்கள் என்று செய்வது, இது போன்ற காரியங்களை Tiruvannamalai யில் அன்னைக்கே செய்தார்களாம். அகங்காரத்திற்காக செய்யக்கூடிய தபஸ்களும் உண்மையான தபஸ்களும் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பகவான் பலமுறை இந்த விஷயங்களை அவருக்கு எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது கூறியிருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கு. இதுவே நமது நோக்கம் என்ன? ஆரோக்கியமான சந்தோஷம். ஆகவே ஆரோக்கியமான சந்தோஷம் என்பது அது சந்தோஷத்திலேயே இருக்கு, அது புரியும். ஐந்து கோஷங்களில் சந்தோஷம் நல்லது. ஐந்தாவது கோஷம் மிக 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 உத்தமம். அதுதான் தியானத்திலிருந்து வருவது. தியானத்தில் பரபரப்போ கிழுகிழுப்போ கிடையாது. அது எல்லாம் மனோமய கோஷத்தில் இருப்பது. பரவசமான நிகழ்வுகள் தியானத்தில் ஏற்பட்டது என்றால் அது ஒரு தற்காலிக அனுபவம். அது காட்சிகளோ மிகப்பெரிய காட்சிகளோ நிகழ்கிறது என்றால் அது எங்கே நிகழக்கூடும் என்றால் மனதில்தான் நிகழும். ஆனந்தமய கோஷத்திலே நிகழவே நிகழாது. அங்கே அமைதி அமைதி அமைதி, ஆனந்தம் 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 மட்டுமே இருக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வரும் தியானத்தில் ஒரு சில வெளிச்சங்கள் வரும், காட்சிகள் வரும். அது ஆழ்நிலையிலிருந்து வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு எல்லா ஞானிகளும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதை நீங்கள் வேடிக்கை பாருங்கள், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் பெரிதுபடுத்தி கொள்ளாதீர்கள். அது போய்விடும், கடந்து போகும் என்பதை உணர வேண்டும். ஆகவே அதையும் நாம் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அப்படின்னா அது ஆன்மீக அனுபவம் இல்லையா என்றால் அது மனதின் அனுபவம். அது தவறா? தவறு இல்லை. அது வந்தது தவறு என்றும் நினைக்க வேண்டாம். அதை ஒரு சாட்சியாக இருந்து பார்த்துவிட்டு நகருங்கள். இப்போ ஒரு காரில் போயிட்டுருக்கோம், சைடில் ரெண்டு மூணு மரங்கள் இருக்கிறது, வேடிக்கை பார்த்து கொண்டே கடந்து போய் விடுகிறோம். அதுபோல எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மையான அனுபவம் அதற்கு மேலே உள்ளது என்று ஞானிகள் கூறுவார்கள். ஒரு சின்ன கதை. ஒரு சுஃபி மாஸ்டர், அவரிடம் அவருடைய சிஷ்யர்கள் கேள்வி கேட்டார்கள். இவர் ஒரு தனி குரு, இவரிடம் நூற்றுக்கணக்கான சிஷ்யர்கள் சேர்ந்து வருடக்கணக்கிலே இருந்து சேவை செய்து அவருடைய அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காக இருந்தார்கள். அப்போது அவர் உடல்நிலை சரியில்லாமல் படுத்து கொண்டிருந்தார். அப்போ உங்களுக்கு யார் குரு என்று கேட்டார்கள். இது யாரும் அவர் யாரையுமே சொன்னதில்லை, அதனால் கேட்டார். அப்போ அவர் சொன்னார், எனக்கு பல குருமார்கள் இருக்கிறார்கள். இறைவன் பல பல விதங்களிலே பல குருமார்களை அனுப்பி எனக்கு ஞானத்தை கொடுத்தார் என்று சொன்னார். உதாரணத்திற்கு நான் ஒரு முறை பிச்சை பாத்திரம், அந்த திருவோடு எடுத்துக்கொண்டு நான் அந்த ஆற்றங்கரைக்கு சென்றேன். அங்கே தண்ணீர் தாகம் எடுத்தது. தண்ணீர் எடுக்கலாம் என்று அந்த பிச்சை பாத்திரத்தோடு சென்று கொண்டிருக்கும்போது எனக்கு முன்னால் ஒரு யா நாய் ஒரு நாயானது ஓடி போய் ஆற்றிலே குதித்து நீந்தி தண்ணீர் குடித்ததை பார்த்தவுடன் எனக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அப்போது இந்த பிச்சை பாத்திரத்தை வைத்து கொண்டு தான் குடிக்க வேண்டுமா என்று, அந்த பிச்சை பாத்திரம் என்பது ஒரு ஒரு உள்ள எல்லாம் தங்கமெல்லாம் இருக்குது, யாரோ கொடுத்திருக்கிறார்கள், அவருடைய சிஷ்யர்கள் யாரோ கொடுத்திருக்கிறார். அவ்வளவு பொக்கிஷம் மாதிரி வைத்திருப்பாராம். அவர் நைட்டில் தலைக்கடியே வைத்துக்கொள்வது, எப்போதும் கையிலேயே வைத்திருப்பது, அதன் மேலே அவருக்கு ரொம்ப அவருக்கே தெரியாமல் ஒரு பற்று ஏற்பட்டு விட்டதாம். அதனால் அது ஒரு கௌரவமாகவும் அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் மற்றவர்கள் பார்க்கும்போது இவருக்கு தெரிந்தது. அப்போது இது ஒரு உயர்ந்த ஒரு ஞானியாக அந்த பிச்சை பாத்திரம் இவரை காட்டு காண்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஒரு ஈகோயிஸ்டிக் வியூ வந்துவிட்டது. அது அவருக்கு இயற்கையாக வந்துவிட்டே இருந்திருக்கு, அது தெரியல. அதை பார்த்த உடனே அந்த இடத்துல அது பிரேக் ஆச்சு. உடனே என்ன பண்ணார், அந்த அந்த பாத்திரத்தை கீழே போட்டார். அதுக்கப்புறம் அது திரும்பி பார்க்கவே இல்லை.
எட்டி குதித்தாராம் அந்த ஆற்றுக்குள்ளே. அவ்வளவு குளிர்ச்சியாக இருந்ததாம். தண்ணீர் குடித்தாராம். அப்போது அந்த குளிர்ச்சி, அந்த ஆனந்தம், அந்த இன்பம் அனுபவித்து விட்டு அந்த நீரை குடித்தேன். அப்போ வெளியே வரும்போது அந்த நாயின் முன்னால் விழுந்து நமஸ்காரம் செய்தேன். அது எனது குரு. என்னிடம் இருந்த கடைசி அந்த பொருள் பற்றுதல் ஆனது எனக்கே தெரியாமல் அந்த இதில் இருந்திருக்கு, திருவோட்டில் இருந்திருக்கிறது. அது இன்றோடு ஒளிந்தது. நான் முழுமையான பற்றற்றவனாவதற்கு அந்த நாய் உதவி செய்தது. இறையருளை அந்த பிச்சைக்காரனுடைய பாத்திரத்திலே எடுத்து குடிப்பதை விட இறை அருளிலேயே மூழ்கிவிடு என்று அந்த நாய் கூறியதை நான் உணர்ந்தேன். ஆகவே அதுவே எனது குருவாக அங்கே இருந்தது என்பதை உணர்ந்தேன். அதற்கு நமஸ்காரம் செய்தேன் என்று கூறினாராம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுவனே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.